வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இணையங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்கு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைய தினம் நாம் அனைவரும் ஷஷ்டி விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு ஆலயத்திற்கு சென்று அங்கே ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு அரளி புஷ்பம், அதாவது பூமாலையை வாங்கி சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி, பாலசுப்பிரமணியேஸ்வரர், ஸ்ரீ வள்ளி தேவசேனாசமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழு இருபத்தி நான்கு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள்.
ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு. அயணம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி ஐந்து நாழிகை ஐம்பத்தி மூன்று வினாடி காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. இது ஸ்ராத்த திதிக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற விசேஷங்களுக்கு பொருந்தாது. ஆகவே அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல் சொல்லப்பட்டுள்ளதோ அந்த மறு மாதத்தை வைத்துத்தான் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே. கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நாற்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி. பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக ஐப்பசி மாதத்தில் புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சஷ்டி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஓ ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று நண்பகல் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது ஒரு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.